ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sai Sri Priya channel. குழந்தைங்களுக்கான முளைக்கட்டிய சத்து மாவு எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். இதில் வந்து ஒரு சூப்பரான ஒரு ஐடியாவும் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ரொம்ப யாருமே சொல்லாத ஒரு விஷயத்த லாஸ்ட்டில் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹெல்த் மிக்ஸ் தான். குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியான பொருட்கள் சாப்பிட்ற விஷயங்களில் கான்சன்ட்ரேட் பண்ணுறது எல்லா அம்மாக்களுக்கான மிகப்பெரிய வேலை. குழந்தைங்கள சாப்பிட வைக்கிறதே மிகப்பெரிய வேலையாக இருந்தாலும் நம்ம குழந்தைங்களுக்காக பண்ணுறது ரொம்ப தரமாகவும் முறையாகவும் பண்ணணும். அதே மாதிரி தான் நானும் வீட்டில் குழந்தைங்களுக்காகவே முளைக்கட்டி வறுத்து பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். குழந்தைங்களுக்கு காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட் இட்லி தோசை சாப்பிடல அப்படின்னா கவலையே பட மாட்டேன். இந்த ஒரு ட்ரிங்கை மட்டும் ஹெல்த் மிக்ஸ் sprouted health மிக்ஸை மட்டும் ரெடி பண்ணி கொடுத்துருவேங்க. குழந்தை ஜம்முன்னு குளிச்சுட்டு அவங்க பாட்டு விளையாடிட்டு இருப்பாங்க. வயிறும் ஃபுல்லாகிடுமா, குழந்தைங்க பாட்டும் ஜாலியாக இருப்பாங்க. அதே மாதிரி எங்கள் ஹஸ்பண்டும் வந்து பார்த்திங்கன்னா எனி டைம் ஒர்க்கு ஒர்க்கு ஒர்க்குன்னே உட்காந்துருப்பாங்க. டிஃபன் சாப்பிட கூட வரத்துக்கு தோ வரேன் தோ வரேன்னு இருப்பாங்க. அந்த டைமில் வந்து அவங்களுக்குமே ஹஸ்பண்டுக்குமே ரொம்ப வேலை இருக்குது அப்படின்னா பிரேக்ஃபாஸ்ட்டு ஸ்கிப் பண்ணுவாங்க. அந்த டைமில் வந்து கண்டிப்பாக இந்த முளைக்கட்டின சத்து மாவு தான் கொடுப்பேன். இது என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டிருக்கேன்னு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக செக் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் எதாக இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். முப்பத்தி ஒரு பொருட்கள் போட்டு இந்த முளைக்கட்டின சத்து மாவை நான் ரெடி பண்ணுறேங்க. இதில் தானியங்கள், சிறுதானியங்கள் மற்றும் பாரம்பரிய அரிசி வகைகள், நட்ஸ் வகைகள் எல்லாமே சேர்த்து முப்பத்தி ஒரு பொருள் கிட்ட வருங்க. இது எல்லாமே நைட்டே வந்து கழுவிடுவேன். கழுவி கழுவ வேண்டிய பொருள் எல்லாம் கழுவிட்டு நல்லா வந்து நல்லா ஊற வச்சிடுவேன். ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் சிக்ஸ் ஹவர்ஸ் வந்து ஊற வச்சுட்டு சுத்தமான காட்டன் துணி வச்சு நல்லா முளை கட்டுறதுக்கு மு நல்லா டைட் பண்ணி வச்சுட்டேன் அப்படின்னா முளை கட்ட வேண்டிய பொருள் எல்லாமே சூப்பராக முளையாகி வந்துருங்க. மறு மறுநாள் என்ன பண்ணுவேன் அப்படின்னா மிதமான வெயிலில் நல்லா பரப்பி காய வச்சுடுவேன். காய வைக்கிறது மட்டும் இல்லைங்க, போய் போய் நம்ம கலந்து விட்டுட்டே வரணும். அப்புறம் ஒன்று காயும், அப்புறம் ஒன்று காயாமல் போயிடும். அதனால் சுத்தமாக வந்து எல்லாம் நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு விட்டு காய வச்சுட்டு இதை வந்து திரும்பி கீழே எடுத்துகிட்டு வந்து நல்லா வந்து நோம்பிடுவேங்க. இந்த தூசி க ஏதாவது இருக்குது, கல் கில் ஏதாவது இருக்குது அப்படின்னா கழுவும் போதே நிறைய போயிடும். அப்படின்னாலுமே நம்ம வெயில் காய வைக்கிறோம் அப்படின்னும் போது அதுலேயுமே வந்து ஒரு சிலது டஸ்ட் இருக்குன்னா நான் புடச்சிட்டு வறுக்க ஆரம்பிச்சிருவேன். வறுக்கிறது வறுக்க ஆரம்பிச்சிருவேங்க. அதுவும் வறுக்கிறது அப்படின்றது ரொம்ப பொறுமையாக தான் வறுக்கணும். இது வறுக்க கொஞ்சம் லேட் ஆகுமே கூட, ஒரு நாலு மணி நேரம்லேருந்து அஞ்சு மணி நேரம் கிட்ட ஆகும். இது நம்ம ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட் சொல்கிறோம், ஆனால் ரொம்ப ரொம்ப வேலையும் அதிகமாகவும் இருக்குங்க. இதை வந்து பொறுமையாக மிதமான சூட்டில் வந்து வறுத்துட்டு நல்லா வந்து ஒரு பெரிய தாம்பால் தட்டோ இல்லை பெரிய ட்ரே மாதிரியோ அதில் வச்சு நல்லா ஆற வச்சுட்டு தாங்க நம்ம மிஷினுக்கு அரைக்க கொடுக்கணும். ஆறாமல் அரைச்சா ரொம்ப கட்டி கட்டியாக ஆயிர மாதிரி இருக்கும். நல்லா ஆறின பிறகு இதை வந்து இதுக்குன்னே வந்து தனியாக மிஷின் வந்து நான் பார்த்து சத்து மாவு மட்டுமே அந்த ஒரு மிஷினில் மட்டும்தான் அரைப்பாங்க. அதனால் வந்து அந்த மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்து திரும்பவும் வந்து நல்லா ஜலிச்சுட்டு ஏர்டைட் கண்டெய்னரில் நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுருவேங்க சில்வர் பாத்திரத்தில். இதில் என்னென்ன ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இம்யூன் வந்து நல்லா பூஸ்டப் ஆகும். அடிக்கடி குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்றது கண்டிப்பாக வந்து நீங்கள் பார்க்கவே மாட்டீங்க. உடம்பு சரியில்லை அப்படின்னு சோர்வாக இருக்க குழந்தைங்களுக்கு கூட நல்லா வந்து இம்யூன் பூஸ்ட் ஆகும். என்னென்ன சத்து இருக்குது அப்படின்னா calories, protein, carbohydrate, fibre, iron, zinc, magnesium, potassium, vitamin B and C, இன்னும் நிறைய நிறைய. இது வறுக்கும் போதே வந்து அவ்வளோ மணமாக இருக்கும், வாசனையாக இருக்குங்க. ஏன்னா நம்ம வந்து ரொம்ப பொறுமையாக ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு தான் நல்லா வறுபடணுங்க. எல்லாமே உள்ள எல்லாமே நல்லா வறுபடணும் அப்படின்றதுக்காகவே பொறுமையாக வறுப்பேங்க. இது வாசனை பார்த்தீங்க அப்படின்னா கலக்கும் போதும் அதை மிக்ஸ் பண்ணும் போதும் அந்த வாசனையும் வாசனை ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா தானியங்கள், சிறுதானியங்கள், மி மில்லட்ஸ் எல்லாமே சேர்க்குறதால, அதுவும் வந்து நம்ம ஏலக்காய் போட்டும் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம், ஏலக்காய் இல்லாமையுமே வந்து செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம். நிறைய பேருக்கு வந்து ஏலக்காய் ஸ்மெல் பிடிக்காது அப்படின்னு நிறைய பேர் சொன்னதால் ஏலக்காய் இல்லாமையும் வந்து செஞ்சு கொடுக்குறேங்க. இது எப்படி நான் பிஸ்னஸாக மாற்றினேன் அப்படின்னா, என்னோடய ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிளில் எல்லாருமே வந்து அவுட்டிங் அப்படின்றது போவோம், ஃபேமிலி டூர் மாதிரி. அப்போ வந்து குழந்தை என்னோடய குழந்தைங்களுக்காகவே நான் வந்து என்ன பண்ணுவேன் அப்படின்னா, ஒரு டப்பாவில் வந்து சத்து மாவு, நாட்டு சர்க்கரை, இண்டக்ஷன் ஸ்டவ்வு, ஒரு கரண்டி, ஒரு சின்ன பவுல் மாதிரி எடுத்துகிட்டு போயிடுவேன். எங்கேயாவது அவுட்டிங் போகும்போது ரூம் மாதிரி ஸ்டே பண்ணுவோம் இல்லையா, அங்கே வந்து இந்த சத்து மாவு கஞ்சியை வந்து காசி கொடுப்பேன். அப்போ வந்து என்னோடய ஃப்ரெண்டோட குழந்தைங்களுக்குமே கொஞ்சம் கொடுப்பேங்க. அப்போ வந்து என்னோட அந்த குழந்தைங்க ரொம்ப விரும்பி குடித்தாங்க. ரொம்ப விரும்பி கொடுக்கும் போது என்னோடய ஃப்ரெண்டு சொன்னாங்க, எனக்கும் இது மாதிரி செஞ்சு கொடுங்க, என் குழந்தை வந்து வேற இது மாதிரி கொடுக்குறேன் ஆனால் சாப்பிடல, ஆனால் இந்த சத்து மாவு ரொம்ப விரும்பி குடிக்கிறான், நீங்கள் எனக்கு கொடுங்க அப்படின்னு சொன்ன பிறகு நாங்கள் வந்து இதை ஒரு பிஸ்னஸாக எடுத்து எடுத்துகிட்டு பண்ணோங்க. ஒரு ஃப்ரெண்டு வாங்கினாங்க, அதுக்கப்புறம் ரெண்டு பேர் ஆனாங்க, அப்புறம் ஒரு மூணு பேர் ஆனாங்க, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்மளுக்கு பிஸ்னஸ் வந்து நல்லாவே போச்சு. ஏன் நம்ம பிஸ்னஸ் இவ்வளோ நல்லா போச்சு அப்படின்னா, நம்மளோட குவாலிட்டி குவாலிட்டியில் எப்போவுமே என்னோட ப்ராடக்ட்டுக்கு காம்ப்ரமைஸே கிடையாதுங்க. எனக்கு விலை அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல, என்னோட பொருள் நம்ம இப்போ கருப்பு கவுனிலாம் எடுத்துக்கோங்க, மூ மூங்கில் அரிசி அந்த மாதிரி அரிசி வகைகள்லாம் ரொம்ப காஸ்ட்லி தாங்க. ஆனாலுமே வந்து அந்த காஸ்ட்லியாக இருந்தாலும் குழந்தைங்களுக்கு ஊட்டச்சத்துன்றது கண்டிப்பாக எல்லா குழந்தைங்களுக்கும் போகணுன்றதுக்காகவே இதை வந்து என்னோடய ஃப்ரெண்டு சொன்னாங்க அப்படின்றதெல்லாம் நான் எடுத்து பண்ணேன். அதே மாதிரி எங்கள் ஹஸ்பண்டும் வந்து என்னை மோட்டிவேட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. நீ எவ்வளோ சூப்பராக சமைக்கிற, குழந்தைங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுற, எல்லா குழந்தைங்களுக்கும் போய் சேரட்டும், நீ இதை ஒரு பிஸ்னஸாக எடுத்து பண்ணு அப்படின்னு. நம்மளுக்கு ப்ராஃபிட் இல்லைனாலும் பரவாயில்ல, நம்ம குழந்தைங்களுக்கு சத்தான உணவு எல்லா குழந்தைங்களுக்கும் போய் சேரட்டும் அப்படின்றது தான் நம்மளோட பிஸ்னஸோட ஒரு பெரிய மோட்டிவேஷனேங்க. இதே மாதிரி நிறைய பேர் முளைக்கட்டின சத்து மாவுன்றது யார் பண்ணி கொடுத்துருக்காங்க சொல்லுங்கள் பார்ப்போம். நம்ம வெறும் சத்து மாவு தான் வந்து வெறும்னே வாங்கிட்டு வந்து பொருள் வாங்கிட்டு வந்து வறுத்து இப்படியே வந்து பவுட்ரு பண்ணி நம்மளுக்கு இப்படியே தான் பேக் பண்ணுறாங்க. முளை கட்டுறதுன்றது ரொம்ப ரொம்ப பெரிய ப்ராசஸ்ங்க. நிறைய பேர் பண்ண மாட்டாங்க, நிறைய வீட்லேயுமே பண்ண மாட்டாங்க. ஏன்னா அது ப்ராசஸ் அதிகம் அப்படின்றதால. நான் என்னென்ன பொருட்கள் வந்து பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா, முளைக்கட்டின சத்து மாவு, முளைக்கட்டின Ragi மாவு, கருப்பு கவுனியில் ரெடி மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கேன், ஹெர்பல் ஷியக்காய் பவுடர், அது மட்டும் இல்லாமல் நம்ம லட்டு வெரைட்டிஸுமே பண்ணிட்டு கொடுத்துட்ருக்கோம். இப்போ இந்த ஏபிசி மால்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்கு. நம்ம மட்டும்தாங்க பனக்கற்கண்டில் வந்து ஏபிசி மால்ட்டு ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். பனக்கற்கண்டு அப்படின்றது நாட்டு சர்க்கரையை விட பனக்கற்கண்டு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். நம்மளுக்கு வந்து சூடுன்றது தணிக்கும். பனக்கற்கண்டில் வந்து சூடு தணிக்கிற பொருள் இருக்குது. சூடு தணித்து நம்மளுக்கு நல்லாவே இருக்கும். ஹீட் ஆக்க விடாது இந்த ஏபிசி மால்ட்டு குடிக்கும் போது. காலையில் இன்ஸ்டண்ட்டாக நம்ம கலக்கி அர்ஜென்ட்டாக போகிறவங்களுக்கு இதை கலக்கி கொடுத்துட்டிங்கன்னா போதும், குழந்தைங்க அவ்வளோ அழகாக குடிச்சிட்டு போவாங்க. அதே மாதிரி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டை அவசர வேலைக்கு போகிற உமனாக இருக்கீங்க அப்படின்னா இந்த ஹெல்த் மிக்ஸை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். காலையில் ஒரு கிளாஸ் ஹெல்த் மிக்ஸ் குடித்தாலே போதுங்க, குழந்தைங்களுக்கு எல்லா சத்துமே அந்த ஒரு இதை கிடைச்சிரும். அதே மாதிரி ஹெல்த்தி ஸ்நாக்ஸும் இதை பண்ணலாம். என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கஞ்சியாகவும் கொழுக்கட்டை வெரைட்டியாகவும் பண்ணலாம், அடை மாதிரியும் வந்து சுட்டு கொடுக்கலாம். அதே மாதிரி இல்லாமல் குழந்தைங்க கஞ்சியும் குடிக்கல கொழுக்கட்டையும் சாப்பிடல அப்படின்னு நினைக்கிறவங்க நார்மலாக இட்லி தோசைக்கு ஊற்றுறீங்களே அந்த மாவுலேயே வந்து ரெண்டு கரண்டி மாவு எடுக்கிறீங்களா, ஒரு கரண்டி நம்ம இந்த சத்து மாவு கலந்து தோசையோட மிக்ஸ் பண்ணி குழந்தைங்களுக்கு தோசை மாதிரி ஊற்றி கொடுத்துருங்க. வயசான ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ் ஆயிடுச்சுனாலே எல்லாருக்குமே இந்த மூட்டு தேய்மானம், இடுப்பு எலும்பு வந்து வீக்காக இருக்கிறது, இடுப்பு வலி, கால் வலி, கை வலி, இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகள் இருக்குங்க ஃபார்ட்டி இயர்ஸ்க்கு அப்புறம். அந்த மாதிரிலாம் இருக்குன்றவங்க கூட இந்த ஹெல்த் மிக்ஸை குடிக்கலாம். நீங்கள் வந்து சுகரை பேஷண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா நாட்டு சக்கரை கலந்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா உப்பு மட்டும் போட்டுட்டு வெங்காயம் கேரட்லாம் போட்டு இதை நீங்கள் கூழ் மாதிரி கூட குடிச்சிக்கலாங்க. வீடியோ எடுக்கிற அன்னைக்கு நிறைய டிஸ்பேட்சிங்க, அதை தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக காமிச்சிருக்கேன். உங்களுக்கும் வேணும்னா கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.